அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY கோகிருஷ்ணன். ஸோ எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஸோ நாளைக்கு எக்ஸாமுக்கு எல்லோரும் நல்லபடியாக பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆல் the best. So இந்த அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த வீடியோ பதிவு கேட்டுட்டு எப்படியாவது இன்றைக்கி இன்றைக்கியோ இல்லை நாளைக்கு காலையிலுக்குள்ளேயோ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை மட்டும் கேட்டுட்டு போயிடுங்க, சரிங்களா? ஸோ நான் மார்னிங்லேருந்து வீடியோ கொடுக்கணும்னு நினச்சேன். கொஞ்சம் மேரேஜ், முக்கியமான ஒரு மேரேஜ் நாளைக்கு, அதாவது ஒய்ஃபோட அண்ணாவுக்கு வந்து மேரேஜுங்கனால ஸோ அங்கேயே அந்த வேலையை கரெக்டாக போயிடுச்சு. எங்கேயுமே வீடியோ கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பமே அமையல. இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியிலேருந்து தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த வீடியோ பதிவு கேட்டு போயிடுங்க. ஸோ நாளைக்கு எக்ஸாம் வந்து நல்லா பண்ணுங்கள். ஒரே ஒரு கான்செப்ட் தான், நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அந்த படித்ததோட பெஸ்ட்டை நீங்கள் கொடுத்துட்டு வரணுங்கிறது மட்டும் மைண்ட் செட் பண்ணிங்க. நான் எவ்வளோ படிச்சிருக்கனோ நான் படித்ததை வச்சு இந்த எக்ஸாம் எழுதிட்டு வர போகிறேன், பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வர போகிறேன் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வைங்க. அதே மாதிரி இதில் நம்ம அந்த கட் ஆஃப் எடுப்போமா எடுக்க மாட்டோமா அது வந்து அடுத்த கேட்டகரியில் வைங்க, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் என்னென்னா நம்மளை அறியாமல் ஒரு சில விஷயங்கள் நடக்கும், ஓகேங்களா? இந்த குரூப் டூடைய கட் ஆஃப் நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு ரெண்டுமே வந்து செட் ஆகிருக்கணும். ஒன்று வந்து பார்த்தோன்னா கடவுளாக பார்த்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மார்க், அதான் லக்கு மார்க்கும்பாங்க. ஸோ நம்ம ப்ளூஃபில் வர மார்க். இன்னொன்று நீங்கள் படித்ததுலேருந்து வரக்கூடிய கேள்வியை நீங்கள் கரெக்டாக போட்டுட்டீங்கன்னா அது உங்களுடைய ஹார்ட் ஒர்க். ஸோ நான் என்னென்னா கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மார்க் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும், நீங்கள் அதில் மாற்றமே கிடையாது. இப்போ ஒரு ஐம்பது கேள்வி நீங்கள் ப்ளூஃபில் அடிச்சுட்டிங்கன்னா ஒரு இருபது கேள்வி ப்ளூஃபில் வருதுன்னா அது நம்ம கடவுள் கொடுத்த மார்க் தான். ஆனால் நீங்கள் எழுதக்கூடிய மற்றது நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ, இப்போ வந்து என்னென்னா இரநூறு கேள்வியில் ஒரு நூற்றி இருபது கேள்வி எனக்கு வந்து சரியாக தெரியுது அப்படின்னா அப்போ அந்த நூற்றி இருபது கரெக்டாக போட்டு வந்துருங்க. இல்லை எண்பது கேள்வி எனக்கு தெரிய சரியாக தெரியுதுன்னு தோணுதுங்களா, அந்த எண்பது கேள்வி சரியாக போட்டு வந்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ தெரியுதோ அதை நீங்கள் சரியாக போட்டு வந்துருங்க. அதான் அதே அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இரநூறாவது கேள்வி அட்டன் பண்ணுற வரைக்கும் எந்த இடத்துலையுமே அசால்ட்டு வேணாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இரநூறாவது கேள்வி அட்டன் பண்ணி முடிக்கிற வரைக்குமே அசால்ட்டாக வந்து எந்த இடத்துலையுமே இருக்காதிங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இரநூறாவது கேள்வி அட்டன் பண்ணுற வரைக்குமே உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அவுட்புட் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா பக்காவாக ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட பெஸ்ட்டாக பெஸ்ட் அப்படிங்கிறது மட்டும் தான் மைண்டில் இருக்கணும். சும்மா நம்ம ஓகே தமிழில் தான் நம்ம வந்து அந்தளவுக்கு சரியாக பண்ணலை அப்படின்ட்டு ஜிகே சைடு வரும்போது அசால்ட்டாக விட்டுறாதீங்கன்னு நான் சொல்கிறேன். எவ்வளோ வேணால் வரட்டும் மார்க்கு, அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இரநூறாவது கேள்வி அட்டன் பண்ணுற வரைக்கும் நான் ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட ஹோப் எங்கேயுமே விடாமல் என்னோடய பெஸ்ட்டு நான் கொடுத்துட்டு வரணும், அவ்வளோதான். அது மட்டும் தான் உங்கள் மைண்டில் இருக்கணும். ஸோ வேறு எதுவுமே யோசிக்காதீங்க, எதுனாலும் பார்த்துக்கலாம், எதுனாலும் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். இந்த மைண்ட் தாட்டோடவே போங்க. நீங்கள் ரிலாக்ஸாக போனீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மார்க்கு கூடுதலாக வரும். ரிலாக்ஸாக போகலைன்னா அஞ்சு மார்க் கூடுதலாக வர மார்க்கும் போச்சு, மைனஸில் ஒரு அஞ்சு மார்க்கும் போயிடும், டோட்டலாக பத்து பதினஞ்சு மார்க் உங்களுக்கு போயிடும். அதனால் ரிலாக்ஸாக போங்க, எதுனாலும் பார்த்துக்கலாம். எவ்வளவோ பார்த்துட்டோம், எவ்வளவோ கடந்து வந்துட்டோம், இது என்னத்தை போய் அப்படின்னு நினச்சி போய் எழுதி வந்து பாருங்கள். உங்களுக்கு தெரியாத கேள்வி கூட நீங்கள் மைண்டில் என்ன செட் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு ஆன்சர் வந்து நிற்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி எக்ஸாம் ஹாலில் பெஸ்ட்டாக கொடுங்க. இயர்லியராக கிளம்பிடுங்க. நாளைக்கு எல்லா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரிலாக்ஸாக இருங்க, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, சரிங்களா? அடுத்தது வரக்கூடிய எக்ஸாமுக்கு எப்படி அணுகணும், இல்லை இதில் நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணிட்டு உங்களுக்கு கட் ஆஃப் வந்துருச்சுன்னா குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், இல்லையே அடுத்த வருஷம் எக்ஸாம் என்னவோ அதை நோக்கி போயிட்டே இருங்க, ஓகேங்களா? நான் லைவ் வருவேன், ஓகே. நாளைக்கு லைவ் வருவேனான்னு தெரில, பட் நாளை மறுநாள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் லைவ் வருவேன், ஓகேங்களா? லைவில் வந்துட்டு என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுனாலும் பார்த்துக்கலாம். அவ்வளோதான் சொல்கிறேன், எதுனாலும் பார்த்துக்கலாம்.
ஓகேங்களா? நம்மளுடைய ஹார்ட் ஒர்க், நம்ம இதில் மினிமம் ஹார்ட் ஒர்க், நம்ம நமக்கு கிடைச்ச டைமை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணி நம்ம பண்ணுமோ பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இதை மட்டும் இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு போய் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. ஓகே, இல்லை பெஸ்ட்டாக பெஸ்ட் நம்ம கொடுத்துட்டு வரலாம், என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் செட்டோட போங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காத ரிசல்ட்டு, எதிர்பார்க்காத திருப்பங்கள் நிறைய நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்காக தான் சொல்கிறேன், உங்களுக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துருங்க. சரிங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இன்னொரு ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் நான் ஒன்று கொடுப்பேன். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் நீங்கள் காலையில் எந்திரிச்சிங்கன்னா பாருங்கள், டைம் இருந்தால் பாருங்கள் காலையில் போகும்போது. இதை முடிஞ்ச வரைக்கும் நைட்டு பார்த்தாலும் சரி, இல்லை காலையில் பார்த்தாலும் சரி. ஓகேவா? எல்லாருக்கும் ஆல் the best. உங்கள் கூடவே நான் உட்காந்து நான் கவனிப்பேன். நீங்கள் என்ன ஆன்சர் போடுறீங்க, ரைட்டாக போடுறீங்களா தப்பாக போடுறீங்களா, பின்னாடி உட்காந்து கவனிச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அதை பார்த்துக்குங்க. நான் பின்னாடி உட்காந்து நீங்கள் தப்பாக போட்டால் தலையிலே அடிப்பேன். போன தடவை குரூப் ஃபோர் சொன்னது தான், தலையிலே நச்சு நடிச்சு எதுக்கு இப்போ நீங்கள் அதை சூஸ் பண்ண, இதை தானே சூஸ் பண்ண, இதை போடு, எதுக்கு அதை போடுற அதை போடுற, தப்பாக போட்டால் மண்டையில் கொட்டு விழுவோம். ஒவ்வொரு டைமும் கொட்டு விழுவோம். அதனால் நீங்கள் கவனிச்சிக்கோங்க, உங்கள் பக்கத்துலேயே இருந்தால் அதை கவனிச்சிட்டு இருப்பேன். சரிங்களா? நல்லபடியாக பண்ணுங்கள். ஆல் the best. ஓகேங்களா? ஸோ நான் கொஞ்சம் இந்த மேரேஜ் ஒர்க்குங்கனால தான் என்னால் நான் லைவ்லேயே வந்து நான் உங்களுக்கு நான் வந்து என்னோடய டிப்ஸ் கைடன்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கள் எங்கிட்ட என்னோடய எக்ஸாம் டிப்ஸ் நீங்கள் கேட்காத நாள் கிடையாது, நிறைய கேட்டிருப்பீங்க. ஸோ இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஆல் the best கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு மெயினாக வந்தேன். நல்லபடியாக பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்து நான் வரேன். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.